அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே ஆன்மீகத்தை பல ரூபத்துல உணர்ந்திருப்பீங்க. நான் உணர்ந்த ஆன்மீகத்தை பத்தி பேசுறதுக்காக தான் இந்த வீடியோவே. ஆன்மீகங்கிறது கோயிலுக்கு போறது, வீட்டுல பூஜை அறையில வழிபடுறது, இது மட்டுமே ஆன்மீகம் இல்லை. ஆன்மீகங்கிறது நான் உணர்ந்த வரைக்கும் இந்த வழிபாடுகள், இந்த முறைகள்லாம் நான் பயன்படுத்திட்டு நான் வழிபட்டுட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் முதன்மையான ஆன்மீகம் எதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பண்ற தர்மம் தான். நம்ம இருக்கக்கூடிய விஷயங்களை பகிர்ந்து கொடுக்கறதும் தர்மம் பண்றதும் மட்டும்தான் முதன்மையான ஆன்மீகம். இந்த வகையில பாத்தீங்கன்னா, நான் என்னுடைய கொள்கையை நான் என்ன வச்சிருக்கேன்னா, தினமும் முதல்ல வரக்கூடியவர் வந்து தர்மம்னு கேட்டு வரவங்க சிவன் தான், நம்மளை சோதிக்கிறாருன்னு எனக்கு மனசுல வச்சிருப்பேன். அதை பழக்கமா கொண்டு வந்தேன். இப்போ எல்லா ரூபத்திலையும் தினமும் என்கிட்ட சிவன் வருவார், பல ரூபத்துல வந்து வருவார், என்னை சோதனை பண்ணுவார். நான் சந்திப்பேன். கரெக்டா முக்கியமான கட்டங்களை நான் உணர்ற அளவுக்கு அவர் சோதிப்பார். தினமும் அந்த தர்மத்தை நான் ஃபாலோ பண்றேன். இப்போ இந்த நிலைக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா, இந்த எண்ணங்களுக்கு வந்துட்டீங்கன்னா, தர்மம் பண்ணக்கூடிய எண்ணங்களுக்கு வந்துட்டீங்கன்னா, கடவுள் பல ரூபத்துல உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. பல பல சூழ்நிலைகள்ல உங்களுக்கு கை கொடுப்பாரு. 500 ரூபா 1000 ரூபா கொடுத்து தரிசனம் பார்க்கறவங்களுக்கு கூட அந்த பாக்கியம் கிடைக்காது. ஏன்னா நீங்க பொது தரிசனத்துல இலவசமா போய் தரிசனம் பண்ணா கூட அந்த கடவுளுடைய பார்வை உங்க மேல படும். கடவுள் உங்களை பார்ப்பாரு. எல்லாரும் கோயிலுக்கு கடவுளை பார்க்க போறாங்க, கடவுள் உங்களை பார்க்குற அந்த பாக்கியம் கிடைக்கும். எல்லாரும் இந்த ஆன்மீகத்துக்கு வாங்க, தர்மம் பண்ணுங்க, இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க. முதல் தர்மத்தை சிவன் தான் வராரு, அவர் நம்மளை சோதிக்கிறாருங்கிற எண்ணத்துக்கு வந்து நீங்க எல்லாரும் தர்மம் பண்ண ஆரம்பிங்க. நீங்க முழுமையான அந்த ஆன்மீகத்தை உணர ஆரம்பிச்சிருவீங்க. நன்றி, வணக்கம்.